இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கைரேகை பதிலன்னு சொல்லி காசு கொடுக்காம வயித்துல அடிக்கிறாங்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
Salem Yercaud அருகே சொனப்பாடி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். மெயின் ரோட்டிலிருந்து சொனப்பாடிக்கு செல்ல மண் ரோடு மட்டுமே உள்ளது. அதுவும் சேதமாகி டூவீலர்கள் கூட செல்ல முடியாத அளவுக்கு உள்ளது. தார் ரோட் போட்டுத்தர சொல்லி மக்கள் பலமுறை அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் சொனப்பாடி கிராம மக்கள் தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தனர். நேற்றிரவு திமுகவினர் சொனப்பாடிக்கு பிரச்சாரம் செய்ய சென்றனர். கிராம மக்கள் வழியில் கற்களை போட்டு திமுகவினரை தடுத்தனர். ஓட்டு கேட்டு யாரும் வரக்கூடாது என கத்தி கோஷம் போட்டனர். திமுகவினருக்கும் மக்களுக்கும் இடையே வாக்குவாதம் உண்டானது. ஒரு மூதாட்டி திமுகவினரின் பிரச்சார வாகனம் முன்பு படுத்து தர்ணாவில் ஈடுபட்டார். கிராம மக்களின் எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் திமுக பிரச்சார வாகனம் கிளம்பியது.